ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பெருமாளின் மார்பில் வாசம் செய்கிறவங்க தான் மகாலட்சுமி தாயார். வைகுண்ட ஏகாதசி தினத்தில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் சேர்ந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகும், செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கும், சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்னே சொல்லுவாங்க. எப்பொழுதுமே பெருமாளை தனியாக நம்ம வழிபடக்கூடாது. மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து தான் வழிபடணும். பெருமாளுக்கு உகந்த நாளில் மகாலட்சுமியையும் இந்த வருடம் சேர்த்து வழிபாடு செய்து பாருங்க. பொருளாதாரத்தில் நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்கும். இந்த வருட ஏகாதசி எந்த நாளில் வருது, விரதம் இருக்கிறவங்க எந்த நாளில் விரதத்தை துவங்கணும், எந்த நாளில் முடிக்கணும், எந்த நாளில் கண் விழித்து பெருமாளுக்கு வழிபாடு செய்யணும், எப்படி செய்தால் நமக்கு பண வரவு அதிகரிக்குங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல வைகுண்ட ஏகாதசி திதியோட நேரத்தை பார்த்துடலாம். 9/1/2025 இன்று வியாழக்கிழமை மதியம் 12:04 ஏகாதசி திதி துவங்குது. 10/1/2025 காலை 10:02 வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதற்கப்புறம் துவாதசி திதி தொடங்கிடுது. 11/1/2025 காலை 8:13 வரைக்கும் துவாதசி திதி இருக்குது. இந்த ஏகாதசி திதிங்கிறது 3 நாட்கள் நம்ம கடைபிடிப்போம். தசமி, ஏகாதசி, துவாதசி. இந்த 3 திதியிலையும் பெருமாளுக்கான இந்த விரதம் நம்ம எடுக்கணும். தசமி திதி அன்னைக்கு விரதத்தை துவங்கி ஏகாதசி முழுவதும் சாப்பிடாமல் இருந்து துவாதசி திதி அன்னைக்கு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த ஆண்டு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க 9ஆம் தேதி நீங்கள் மதியமே உங்களுடைய சாப்பாட்டை நிறுத்திக்கோங்க. விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இரவு நேரம் பால் பழம் சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். கட்டாயம் தண்ணீர் குடிக்கணும். 10ஆம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் 4 மணிக்கு திறப்பாங்க. 10ஆம் தேதி முழுவதும் நீங்கள் சாப்பிடாம விரதம் இருக்கணும். 10ஆம் தேதி இரவு முழுவதும் நீங்கள் கண்விழிக்கணும். துளசி தண்ணீர் நீங்கள் குடிச்சிட்டே இருங்க. தண்ணீர் அதிகமாக குடிங்க. பால் பழம் இதெல்லாமே நீங்கள் குடிச்சிக்கலாம். 11ஆம் தேதி காலையில் 8:13 மணிக்கு குளித்து முடிச்சுட்டு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் சாப்பிட்டு உங்களோட விரதத்தை முடிக்கணும். சாப்பிடாமல் இருப்பவங்க பெருமாளின் பாதத்தில் 7 துளசி இலைகளை வைத்து அந்த இலைகளை தண்ணீரில் போட்டு அந்த தீர்த்தத்தை நீங்கள் குடிச்சிக்கிட்டு வரணும். சில பேர் எதுவுமே குடிக்காமலாம் விரதம் இருப்பாங்க. ஆனால் தண்ணீர் கட்டாயம் குடிக்கணும். அதுவும் துளசி இலைகளை போட்டு அந்த தண்ணீரை நீங்கள் நாள் முழுவதும் குடிச்சிட்டு வரலாம். உடல் நலம் நல்லா இருக்கிறவங்க, ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க நீங்கள் அரிசி சாதத்தை மட்டும் ஏகாதசியில் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் வேறு என்ன வேணாலும் சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, அவல் உப்புமா, ரவை உப்புமா இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அரிசியை மட்டும் நீங்கள் தவிர்த்துருங்க, அரிசி சாதத்தை மட்டும்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விரதம் இருக்கிறவங்களும் சரி, விரதம் இல்லாமல் அதாவது சாப்பிடாம சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க இந்த அரிசி சாதத்தை நீங்கள் சாப்பிடாதீங்க. அது பிரம்மஹத்தி தோஷத்துக்கு இணையான ஒரு தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அதை நீங்கள் தவிர்த்துக்கலாம். இந்த விரதத்தின் முடிவில் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் நிச்சயம் இதை வந்து சேர்த்துக்கணும். அது நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போன விஷயம். விரதம் இருக்க முடிந்தவங்க இதை வந்து நீங்கள் செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவங்க, வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்கெல்லாம் விரதத்தை கட்டாயம் கடைபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே பெருமாளை வழிபாடு செய்யலாம். உங்களுக்கான அருள் கட்டாயம் நிச்சயம் கிடைக்கும். ஒரு நாள் இரவு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க 10ஆம் தேதி முழுவதும் நீங்கள் விரதம் இருக்கலாம். காலை முதல் மாலை வரை சாப்பிடாம இருந்து மாலை 6 மணிக்கு மேலே ஏதாவது நீங்கள் டிஃபன் ஏதாவது சாப்பிட்டு கூட நீங்கள் விரதத்தை எடுத்துக்கலாம். பெருமாள் பாதத்தில் மகாலட்சுமி நினைத்து ஒரு பொருள் வைத்தால் நம்முடைய பண கஷ்டம் எல்லாம் தீரும் அப்படின்னு சொன்னா இல்லையா? அந்த பொருள் வந்து துளசி விதை தாங்க. துளசி செடியிலேருந்து இந்த விதையை வந்து எடுத்துக்கோங்க. அது ஏகாதசிக்கு முன்னாடி நாளே நீங்கள், அதாவது இன்றே நீங்கள் வீட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. மறுநாள், அதாவது ஏகாதசி அன்னைக்கு துளசி செடியிலேருந்து எதுவுமே நம்ம துளசியை பறிக்கவே கூடாது. துளசி தீர்த்தத்துக்கு கூட இன்றைக்கி காலையிலேயே நீங்கள் முடிச்சிடுங்க. அதாவது 12 மணிக்குள்ளாவே, மதியம் 12 மணிக்குள்ளே நீங்கள் துளசியை பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 10ஆம் தேதி பூஜை அறையில் பெருமாளை வழிபாடு செய்யும்போது பெருமாள் தாயார் ஒன்றா இருக்கிற படத்தை வந்து நல்லா தொடச்சிட்டு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் வைங்க. அவங்கக்கிட்ட வந்து துளசி மாலை கூட நீங்கள் அவங்களுக்கு போடலாம். துளசி விதைகளை வந்து நீங்கள் அவங்க பாதத்தில் அப்படியே வைங்க. உங்களுடைய பண கஷ்டம், கடன் சுமை எல்லாமே தீரணும் அப்படின்னா மகாலட்சுமியையும் பெருமாளையும் மனமுருக வேண்டிக்கோங்க. இந்த விதைகளை எடுத்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சா போதும், உங்களுடைய பொருளாதார நிலை நிச்சயமாக உயரும், கடன் சுமை குறையும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். நமக்கு இது வந்து பண வரவு அதிகரிக்கிறதுக்கான எளிமையான ஒரு வழிபாடு. கட்டாயம் இதை செய்து பாருங்கள். இந்த ஏகாதசி விரதம், அதாவது இந்த வருட ஏகாதசி திதிக்கு உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நல்ல பிரம்மாண்டமான வாழ்க்கை கிடைக்கும். இந்த வருடம் முழுவதும் பண கஷ்டம் நீங்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பணமானது வீண் விரயமாகாமல் உங்களுக்கு நல் வழியில் பயன்படுறதுக்கு நிச்சயமாக பெருமாளோட அருளும் தாயாரோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். முழு மனதோட இதை நீங்கள் செய்து பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கு கிருத்திகை நட்சத்திரம் கூட வருது. இன்று மாலை, அதாவது வியாழக்கிழமை 9/1/2025 இன்று மாலை 3:05 வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. 3:05க்கு மேலே உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசியில் பிற்பகல் 1:41 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இந்த நேரம் வந்து இன்னைக்கு நீங்கள் முருகர் வழிபாட்டை மாலை நேரத்தில் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வேல் இருந்தால் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். முருகப்பெருமான் சிலை இருந்தால் அபிஷேகம் பண்ணி ஏதாவது எளிமையான நெய்வேத்தியம் நீங்கள் வச்சு நீங்கள் படைக்கலாம். நாளைய தினம் நீங்கள் வந்து முருகர் வழிபாடு செய்கிறதா இருந்தால் கூட நாளைய தினம் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் இந்த வழிபாடு செய்யலாம். இல்லைனாக்கா அந்த 10-12 மணிக்குள்ளே நீங்கள் அந்த ஒரு முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய நீங்கள் அபிஷேகம் ஆராதனையெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். கிருத்திகை நட்சத்திரம் நாளைக்கு மதியம் 1:40 வரைக்கும், வெள்ளிக்கிழமை மதியம் 1:40 வரைக்கும் இருக்குது. ரொம்பவே விசேஷமான நாளில் மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை, பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி, கிருத்திகை நட்சத்திரம், முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருவது ரொம்ப விசேஷமானது. 3 பேரோட அருளும் உங்களுக்கு கட்டாயம் ஒரு சேர கிடைக்கும். உங்கள் குல தெய்வத்தை நினச்சிக்கிட்டு விரதம் இருக்க துவங்க போகிறீங்க அப்படின்னாக்கா உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கே நீங்கள் துளசி இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. விதையெல்லாம் மாலை போடுறா இருந்தாலும் துளசி மாலை போடுறா இருந்தாலும் எல்லாமே இன்றைக்கே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பெருமாளோட அருள் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். முழு நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். விரதம் இருக்க முடியலன்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் கவலையே பட வேணாம். அசைவத்தை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து டிஃபன்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரியும் நீங்கள் இருக்கலாம். மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க கட்டாயம் சாப்பிட்டு தான் ஆகணும். உணவுகளை மட்டும், அதாவது அரிசி சாதத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு பாக்கி நீங்கள் வந்து உணவுகள் எடுத்துக்கோங்க. வயசானவர்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. கட்டாயம் நாளைய தினம் நீங்கள் 3 பேரையும் நினைத்து உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து வழிபாடு செய்யுங்க. அனைத்தும் நல்லதே நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.